அவுது பில்லாஹி மினஸ் சைத்தானி ரஜீம். பிஸ்மில்லாஹி ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு நற்செய்தி, அதாவது ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஐந்தாவது வருடத்துடைய ரமலான் பிறை ஒன்று அதாவது பிறந்துள்ளது அப்படிங்கிறது தான். இதை வந்து நம்ம வந்து அதல் ஜமாத் சார்பாக மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். அப்புறம் மேலும் ஒரு முக்கியமான செய்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து பதினொன்று கிறிஸ்தவ கேலண்டர் படி பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கள் வந்து மகரிப் நேரத்தில் பார்த்துருக்குறோம். இதே வந்து பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியா போன்ற இன்னும் சில அரபு நாடுகள் என்ன செஞ்சுருக்கிறாங்கன்னா, பிறை வந்து பத்து மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதாவது நேற்று ஞாயிற்றுக்கிழமை வந்து அவங்க பார்த்ததாக சொல்லி என்ன செஞ்சுருக்காங்க, அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. அதனால அது சம்மந்தப்பட்ட விஷயத்த பேசுகிறோம். சவுதி அரேபியா ஞாயிறன்று பிறை பார்த்து உலக சாதனை படைத்துள்ளதா அப்படிங்கிறது தான் இந்த வீடியோட தலைப்பு. இதை வந்து நாசா ஆய்வு மையம் இதை ஒப்புக்கொள்ளுமா அப்படிங்கிறத என்ன செய்கிறோம், அவங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கடிதமும் அனுப்பியிருக்கிறோம். அது சம்மந்தப்பட்ட விஷயங்களை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம் அப்படிங்கிறது. இன்ஷால்லா வாங்க விஷயத்துக்குள்ள போவோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பத்து மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிறு மாலை சவுதியில் பிறை தெரியுமா, தெரிய வாய்ப்பு இருக்கிறதா அப்படின்னு. அப்படி உண்மையிலே ஏன்னா மிக மிக அரிதான ஒரு ஒரு விஷயம். அப்படி தெரிந்திருந்தால் உலக சாதனையில் சவுதி அரேபியா இடம் பிடிக்குமா அப்படிங்கிறது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டெலஸ்கோப் வழியாட்டி பார்த்தாங்களா இல்லை வந்து அவங்க கண்ணால் பார்த்தாங்களாங்கிற செய்தி நமக்கு பெருசாக தெரியல. ஆனால் டெலஸ்கோப் தான் வச்சுக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இருந்தாலும் வந்து அது சும்மா ஒரு ஒரு எந்த திசையில் இருக்குன்னு பார்க்கறதுக்கு ஒரு வேளை பார்க்குறாங்களா என்னன்னு தெரில. அது வந்து நம்ம வந்து அதை பின்னாடி ஆய்வு செய்வோம். டெலஸ்கோப்பில் கூட வாய்ப்பு இருக்குதாங்கிறது தான். அப்போ டெலஸ்கோப் என்ற சாதனத்தின் வழியாக அமாவாசை பிறக்கும் இல்லையா, அமாவாசை ஸ்டார்ட் ஆதான் சைனோடிக் சைக்கிள்னு சொல்லுவாங்க. ஸ்டார்ட் ஆன உடனே அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் எவ்வளோ நேரத்தில் பார்க்க முடியும் அப்படின்னு முதல் முதல்ல இது உலகத்திலே இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா மிக இளமையான பிறை என்பது, ஏன்னா இது வரைக்கும் எங்கே பார்த்துருக்காங்கன்னா உலக சாதனையாக பதினோரு மணி நேரம் என்ன நாற்பத்தி ரெண்டு நிமிஷத்தெல்லாம் பார்த்துருக்காங்க. அமாவாசை வந்து இந்த மையப்பகுதியிலிருந்து பார்த்தீங்கன்னா பதினோரு மணி நேரம் கழித்து நாற்பத்தி ரெண்டு விஷயத்துல தான் ஒரு சின்ன மெல்லிய, அதுவும் டெலஸ்கோப்பில் கூட சரியாக தெரியாது, உத்து பார்த்தா தான் தெரியும், அந்த மாதிரி ஒரு பிறையை பார்த்தாங்க. இதுதான் தற்போது என்ன உள்ள உலக சாதனை. ஆனால் இந்த வந்து இப்போ நேத்தி ஞாயிற்றுக்கிழமை அந்த பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை பார்த்துருக்காங்க இல்லையா, இது வந்து சில அரபு நாடுகள் அமாவாசை பிறந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா ஏழு மணி நேரத்திற்குள் என்ன செஞ்சுருக்காங்க வந்து அந்த மகரீப் நேரத்தில் அந்த இந்த டேட்டில் வந்து பார்த்துருக்குறாங்க அப்படிங்கிறது. இன்ஷா அல்லாஹ் இது உண்மை என்றால் இதுதான் புதிய உலக சாதனை ஆகும் அப்படிங்கிறத என்ன செய்கிறோம், நம்ம தெரிவித்துக் கொள்கிறோம் அப்படிங்கிறது தான். சரி, இது வந்து இதை பற்றின உங்களுக்கு அது எப்படி பார்க்கறதுன்னு நம்ம சொல்லிக் கொடுக்கணும் இல்லையா. ஸோ கேலண்டரை பற்றி நிறைய முஸ்லீம்களுக்கு தெரியாத காரணத்தினால் அது சம்மந்தப்பட்ட சில விஷயத்தையும் இந்த இடத்துல சொல்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா யூடிசி டைம், யூனிவர்சல் அந்த டைம்னு சொல்லிட்டு இருக்குது. இப்போ என்ன செய்வாங்க, அந்த கணக்கை வந்து என்ன செய்வாங்க, யூகேல யூகேல தான் என்ன செய்வாங்க, கணக்கெடுப்பாங்க. யூகேவை வந்து யூடிசி ஜீரோவாக எடுத்துக்குவாங்க. எடுத்துட்டு அதுக்கப்புறம் அதுலேருந்து சவுதி அரேபியாவுக்கு பார்த்தா மூணு மணி நேரம் வித்தியாசம் வரும். யூடிசி த்ரீ அப்படின்னு சொல்லிட்டு சவுதி அரேபியாவுக்கு, இது வந்து சவுதி அரேபியாவுக்கு வரும். அதே வந்து யூடிசிலேருந்து பார்த்தா நாலு மணி நேரத்தில் என்ன செய்யும், துபாய்க்கு வரும். நாலு மணி நேரத்தில் வந்து துபாய், இதெல்லாம் நாலு மணி நேரம் கணக்கு யூடிசி. அதே பார்த்தீங்கன்னா யூடிசியில் வந்து யூடிசி நேரத்தம், அதாவது இதுலேருந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு மணி நேரம், அதாவது நமக்கும் அந்த யூகே, அதாவது இந்தியாவுக்கும் யூகேவுக்கும் உள்ள வித்தியாசம் எவ்வளோ, அஞ்சு மணி நேரம் வித்தியாசம் இருக்கும். நம்ம ஊரில் உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் வந்து இரவு பத்து மணி அப்படின்னா அப்போ பத்து மணின்னா அவங்களுக்கு என்னவா இருக்கும், அஞ்சு மணி பகல் நேரமாகும். நம்ம இரவு வந்து பத்து மணியை தொட்டோம்னா அஞ்சு மணி நேரம் கழிச்சு பின்னால் வரும் அவங்களுக்கு. அப்போ அவங்களுக்கு நமக்கு இரவு பத்து மணியாக வரப்போ அவங்களுக்கு அஞ்சு மணி நேரம் அஞ்சு மணி ஆகும், சாயந்தரம் அஞ்சு மணி ஆகும் அப்படிங்கிறது தான் இதில் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதே யூடிசி யூகேலேருந்து பார்த்தீங்கன்னா மலேசியாவுக்குலாம் எட்டு மணி நேரம் வித்தியாசம். அதே வந்து பார்த்தா ஜப்பானுக்கு ஒம்பது மணி நேரம் வித்தியாசம். சரி, இப்போ வந்து ஒரு விஷயத்தை நம்ம இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும். இப்போ வந்து ஒரு அமாவாசை ஏற்படுதுன்னு வச்சுங்களேன். இப்போ வந்து பூமியில் பூமிக்கும் சந்திரனுக்கும் இப்போ அந்த பார்க்குறப்ப அமாவாசை ஏற்படுது. அப்போ அமாவாசை ஏற்படும் போது நம்ம இந்த யூடிசியில் பார்த்தா வந்து நேரம் வித்தியாசம் எப்படி பார்க்கணும்னு சொல்லிட்டோம். எப்படி பார்க்கணும்னா இதை வச்சுக்கிட்டு இப்போ நாட்கு நாடுகளுக்கு மத்தியில் எவ்வளோ டைம் வித்தியாசம். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தா இந்தியாவுக்கும் துபாய்க்கும் எவ்வளோ நேரம் வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து இப்போ ஒரு சாயந்தரம் அஞ்சரை மணி நேரம் ஆகுதுன்னு வச்சிங்களேன். துபாயில வந்து எவ்வளோவா இருக்கும், நாலு மணி நேரம். ஏன் அப்படின்னா இது ரெண்டுத்துக்குள்ள வித்தியாசம் எவ்வளோ, ஒன்றரை மணி நேரம். இது ரெண்டுத்துக்குள்ள வித்தியாசம் எவ்வளோ, ஒன்றரை மணி நேரம். அப்போ வந்து இங்கே அஞ்சு முப்பதுனா இந்தியாவில் அஞ்சு முப்பதுனா துபாயில் எவ்வளோ, நாலு மணி நேரமாக இருக்கும். அதே இது இந்தியாவில் வந்து அஞ்சு முப்பதுனா இதுக்கு எவ்வளோ மணி நேரம் இருக்கும் வித்தியாசம் பார்த்தீங்கன்னா ரெண்டரை மணி நேரம் வித்தியாசம். அந்த ரெண்டரை மணி நேரம் வித்தியாசம் அப்படின்னா அஞ்சரையிலேருந்து பார்த்தா மூணு அப்படின்னு இது வந்து கழிச்சு பார்த்தீங்கன்னா ரெண்டரை மணி நேரம் வித்தியாசம் ஆகும். அப்போ இந்தியாவுக்கும் சவுதிக்கும் உள்ள மத்தியில் உள்ள வித்தியாசம் எவ்வளோ, ரெண்டரை மணி நேரம். அப்போ எதா இருந்தாலும் ரெண்டரை மணி வித்தியாசம் பார்க்கணும். இப்போ நமக்கு வந்து ஏழு, இப்போ வந்து ஏழரை மணி ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஏழரை மணி, இரவு ஏழரை மணி ஆகுது. அதுலேருந்து ரெண்டரை மணி நேரம் கழிச்சா எவ்வளோ வரும், இந்த ஏழரை மணி அஞ்சரை மணி நேரம், அஞ்சரை அஞ்சரை மணி ஆகும். சவுதியில் எவ்வளோ ஆகும், அஞ்சரை மணி ஆகும் அப்படிங்கிறது தான். சரி, இதை தான் இது வந்து ஒரு சின்ன ஒரு கணக்கு சொல்லியிருக்கிறோம். இப்போ வந்து முக்கியமான விஷயத்துக்கு வருவோம். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தா இப்போ அமாவாசை ஒரு பூமியில் போய் அமாவாசை வந்து சந்திரனை பார்க்கப்போ ஏற்படுது. ஏற்படுறப்ப அந்த அமாவாசை நேரத்தில் ஒவ்வொரு நாட்டிலையும் அந்த லோக்கல் டைம் என்ன அப்படிங்கிறது. இப்போ நம்ம வந்து இந்த வித்தியாசம் சொன்னோம். லோக்கல் டைம் என்ன அப்படின்னு பார்க்குறப்ப அமாவாசை வந்து அது இப்போ இந்த உண்மையான கணக்கு எடுத்துக்குவோம். இப்போ வந்து இப்போ நெருக்கமாக இந்த ரமலான் மாசத்துக்காக ஏற்படுற அமாவாசை இருக்குல்ல, அப்படி அமாவாசை ஏற்படுறப்ப ஜப்பான்ல அவங்களுக்கு என்ன இருக்கு, சாயந்தரம் ஒரு ஆறு மணி போல ஏற்பட்டிருக்கு அவங்களுக்கு. சாயங்காலம் ஆறு மணி என்ன பிஎம் இருக்கு இல்லையா, அந்த நேரத்தில் தான் அவங்களுக்கு அமாவாசை ஏற்பட்டிருக்கு. அதே மலேசியாவுக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு மணிக்கு ஏற்பட்டிருக்கு.
அவங்களுக்கு அஞ்சு மணிக்கெல்லாம் அமாவாசை ஏற்பட்டிருக்கு. நமக்கு பார்த்தீங்கன்னா என்ன ஆகுது, என்ன ரெண்டரை மணிக்கு மதியானம் ரெண்டரை மணிக்கு ஏற்பட்டிருக்கு. நம்மளோட ஒன்று குறைவாக அமாவாசை துபாய்க்கு பார்த்தா அமாவாசைன்னு ஒரு இடத்துல ஏற்படும். அப்போதைக்கு மணியை வந்து இந்த அமாவாசை இப்படி தான் ஏற்படுதுன்னு வச்சுக்கோங்க. ஃபுல்லாக இருட்டாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி ஃபுல்லாக இருட்டாக இருக்குது. இருக்கிறப்ப அப்படியே அந்த அமாவாசை ஏற்பட்டப்ப ஜப்பானில் டைம் எவ்வளோவா இருக்கும், ஆறு மணியாக இருக்கும். சா ஈவினிங் ஆறு மணியாக இருக்கும். அதே வந்து மலேசியாவில் பார்த்தா வந்து அஞ்சு மணியாக இருக்கும். அதே வந்து இந்தியாவில் பார்த்தா மதியானம் ரெண்டரை மணியாக இருக்கும். அமாவாசை ஏற்படுற அந்த நேரத்தில் ஒவ்வொரு நாட்டிலையும் டயத்தை பார்க்குறோம். அந்த லோக்கல் டயத்தை பார்க்கும்போது துபாயில் பார்த்தா நான் ஒரு மணியாக இருக்கும். அதே வந்து அந்த அமாவாசை ஏற்படுறப்ப சவுதி அரேபியாவில் பார்க்கும்போது மதியானம் கரெக்டாக பன்னெண்டு மணி அப்படிங்கிறது வருது. அப்போ பன்னெண்டு மணிக்கு வருது. அதுக்கப்புறம் பார்த்தா இதே வந்து லண்டனில் பார்த்தா எவ்வளோ இருக்கும், காலையில் ஒம்பது மணியாக இருக்கும். அவங்களுக்கு அமாவாசைன்னா அப்போ ஒரே அமாவாசை வந்து ஒரே ஒரு அமாவாசை தான் ஏற்படுது. அது ஒவ்வொரு நாட்டிலையும் என்னது, அப்போ பூமியை சுற்றி இருக்கிறனால, நாடுகள் சுற்றி இருக்கிறனால ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொரு லோக்கல் டைம் வரும் இல்லையா, அந்த லோக்கல் டைம் படி இப்படி இப்படி அமைகிறது அப்படிங்கிறது தான். சரி, இந்த அமாவாசை ஏற்பட்டுச்சு இல்லையா, அமாவாசை ஏற்பட்டதுக்கு அப்புறம் என்ன, இது வரைக்கும் வேர்ல்டு ரெக்கார்டு அந்த அமாவாசையிலேருந்து பார்த்தா பதினோரு மணி நேரம் கழிச்சு, நான் பதினோரு மணி நேரம் நாற்பத்தி ரெண்டு நிமிஷம் கழிச்சு தான் டெலஸ்கோப் வழியாட்டி என்ன செஞ்சிருக்காங்க, அந்த குறைஞ்சபட்சம் ஒரு இளமையான பிறையை, அதுவும் டெலஸ்கோப் வழியாட்டி ரொம்ப மெல்லியா, டெலஸ்கோப்லேயே மெல்லிசா ஒன்றுமே தெரியும், நல்லா உத்து பார்த்தா தான் தெரியும், அப்படி பார்த்துருக்குறாங்க. அப்போ வந்து கண்களால் வா வாய்ப்பே கிடையாது, கண்களால் பார்க்கலாம் வாய்ப்பே கிடையாதுன்னு வச்சுக்குவோம். சரி, அது வந்து குறைஞ்சபட்சம் பதினோரு மணி நேரம் நாற்பத்தி ரெண்டு நிமிஷத்துல ரொம்ப இளமையான பிறை அந்த நேரத்தில் தான் ரொம்ப அரிதாக தான் பார்த்துருக்காங்க. அந்த அரிதான நிகழ்வு இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு வந்து குறைஞ்சபட்சம் பதினோரு மணி நேரம் நாற்பத்தி ரெண்டு நிமிஷம் எடுத்திருக்குது. இப்போ வந்து இங்கே எவ்வளோ வருது, மூணு செட் ஆகிறத வச்சு தானே மூணு செட் டைம் பார்க்கணும். மூணு அதுக்கு மேலே கண்டிப்பாக தெரியாது. அந்த செட் டைம் பார்த்தீங்கன்னா அதுதான் அஞ்சு முப்பத்தஞ்சு. ஆனால் அமாவாசையே ஆறு மணிக்கு தான் ஏற்பட்டிருக்கு. இது ஆறு மணிக்கு ஏறுறதுக்கு முன்னாடியே மூணு செட் நடந்துட்டனால இங்கே வாய்ப்பே கிடையாதுன்னு அர்த்தம். அதே வந்து மலேசியாவுக்கு எடுத்துக்கிட்டுன்னு வச்சுங்களேன், அஞ்சு மணி அஞ்சு மணிக்கு அமாவாசை வந்துடுது. அதுலேருந்து பார்த்தா மூணு செட் எத்தனை மணிக்கு அதிகபட்சம் நம்ம மூணை பார்க்க முடியும்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அது வந்து ஏழரை மணி தான். அப்போ எவ்வளோ மணி நேரம் வித்தியாசம் இதுக்கும் இதுக்கும்? அப்போ அமாவாசைக்கும் இந்த மூணு செட்டுக்கும் பார்த்தா நியூ மூணுக்கும் மூணு செட்டுக்கும் பார்த்தா ரெண்டரை மணி நேரம் வித்தியாசம். ரெண்டரை மணி நேரம் வித்தியாசத்தில் தெரியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப வேர்ல்டு சாதனை எவ்வளோ, பதினோரு மணி நேரம் நாற்பத்தி ரெண்டு நிமிஷம். ஆனால் இது ரெண்டரை மணி நேரம் தான் கிட்டத்தட்ட இருக்குது. அப்போ இது உண்மையிலே தெரிஞ்சால் இதெல்லாம் பயங்கர பெரிய மிகப்பெரிய ஒரு உலக சாதனையாக இருக்கும். ஆனால் இதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாதுங்கிறது தான். சரி, இதுக்கப்புறம் பார்த்தா இந்தியா இந்தியாவுக்கு வரோம். இந்தியாவுக்கு மதியானம் ரெண்டரை மணிக்கு அமாவாசை ஏற்பட்டிருக்கு. அதுலேருந்து வந்து ஆறு முப்பத்தஞ்சுனா எவ்வளோ வரும், மூன்றரை நாலரை அஞ்சரை ஆறரை, நாலு மணி நேரம் என்ன நாலு நாலு மணி நேரம் அஞ்சு நிமிஷம் வருதுன்னு வச்சுக்கோங்க, நாலரை மணி நேரம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நாலரை மணி நேரம் நம்ம அதிகமாக என்ன மூணு செட் ஆகிற டைம், அதுக்கு மேலே மூணு கண்டிப்பாக தெரியாது, ஏன்னா பூமிக்கு பின்னால் போயிருங்கிற மாதிரி வரும். அதனால கண்டிப்பாக வந்து ஒரு தெரியாத ஒரு இதுதான் மூணு செட்டுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அப்போ வந்து மூணு எவ்வ இங்கே எவ்வளோ மணி நேரம் வித்தியாசமாக இருந்தாலும் மூணு செட் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக தெரியாது. அப்படிங்கிறப்ப இது எவ்வளோ மணி நேரம் வித்தியாசம், நாலு மணி நேரம் அஞ்சு நிமிஷம் தான் இருக்குது. நாலு மணி நேரம் அஞ்சு நிமிஷம் கழிச்சு அப்போ இது வந்து வேர்ல்டு சாதனை உள்ள பதினோரு மணி நேரத்துக்கு மேலே, அப்போ அதுவே வேர்ல்டு சாதனை. அப்போ இதெல்லாம் தெரிய வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி தான். அதே மாதிரி பார்த்தா சரி, அதுக்கப்புறம் துபாய். இந்த துபாய் பார்த்தீங்கன்னா எவ்வளோ, அது வந்து ஆறு முப்பத்தஞ்சு ஒரு மணிக்கு அவங்களுக்கு ஒரு மணிக்குங்கிறப்ப அதோட வித்தியாசம் பார்த்தா ஒரு அஞ்சு மணி நேரம் வித்தியாசம் வருது. அஞ்சு மணி நேரம் அஞ்சு நிமிஷங்கிற மாதிரி வித்தியாசம் வருகிறது. அப்போ இதுவும் வந்து வாய்ப்பு இருக்கா அப்படின்னா இதுவும் வேர்ல்டு ரெக்கார்ட் ஆயிரும். இதுவும் வேர்ல்டு ரெக்கார்டு. இந்தியாவில் பார்த்துருந்தாலும் வேர்ல்டு ரெக்கார்டாகவும், இப்போ வந்து துபாயில் பார்த்தாலும் வேர்ல்டு ரெக்கார்டாகும். சரி, அதுக்கப்புறம் வந்து இப்போ சவுதிக்கு வரும். சவுதிக்கு பன்னெண்டு மணிக்கு வந்து நீ நியூ மூன் ஏற்படுது, அமாவாசை ஏற்படுது. அதுலேருந்து பார்த்தா ஆறு நாற்பத்தி நாலுன்னா ஆறு மணி நேரம் நாற்பத்தாறு நிமிஷத்துக்கு வந்து அதிகபட்சம் உள்ள டைம். இதில் வந்து அவங்களுக்கு வந்து மூணு தெரிஞ்சிருச்சுன்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து ஆறு மணி நேரம் நாற்பத்தி நாலு நிமிஷத்தில் வந்து அவங்க பிறைய பார்த்துருக்காங்கன்னா இது வந்து கண்டிப்பாக வேர்ல்டு ரெக்கார்டு. ஏன் அப்படின்னா பதினோரு மணி நேரம் கழிச்சு தான் இப்போ நாற்பத்தி ரெண்டு நிமிஷத்துலாம் பார்த்துருக்காங்க. அப்போ வித்தியாசம் இதுக்கு இதுக்கு எவ்வளோ வருது? கிட்டத்தட்ட அஞ்சு மணி நேரம் வித்தியாசம் இருக்குது. அஞ்சு மணி நேரம் முன்னாடி ரொம்ப ரொம்ப இளமையான பிறையை பார்த்துருக்காங்க அப்படின்னா இதை வந்து அவங்க நாசா கிட்ட சொன்னால் என்ன செஞ்சிடும், நாசா இதை ரெக்கார்டாக எடுத்துக்கும். ஆனால் இதுக்கு டேட்டா வந்து அந்த ப்ரூஃபை கொடுக்கணும். அது ஒத்துக்கொள்கிற வகையில் வச்சுக்கணும். இது வந்து ஒத்துக்கொள்றது ஈஸியே கிடையாது. ஏன்னா ஒத்துக்கொள்கிற அளவுக்கு இவங்க தான் ரெக்கார்டை வந்து சப்மிட் பண்ணி நிரூபிக்கணும். நிரூபிச்சா நாசா என்ன செய்வாங்க, ஒத்துக்கொள்வாங்க. தெரியாத நம்ம சுத்தமாக சொல்லிட முடியாது. தெரிந்திருந்தால் அது உலக சாதனையாக இருக்கும். அதனால அப்போ ஆய்வு மையங்கள்லாம் அது ஆய்வு கூடங்களுக்கு அனுப்பும்போது அதுங்க வந்து கண்டிப்பாக இது வந்து அவங்க ஃபேக்காக சப்மிட் பண்ணால் கண்டுபிடிச்சிருவாங்க. ஏன்னா அப்போ ஒரிஜினலாக சப்மிட் பண்ணணும், பண்ணி அது ஒத்துக்கொள்கிற விஷயம் தான். அப்போ வேர்ல்டு ரெக்கார்டுக்கு நாம மாறும். ஆறு நிமிஷம் நாற்பத்தி நாலு அப்படிங்கிறது வேர்ல்டு ரெக்கார்டாக மாறிவிடும் அப்படிங்கிறது தான். அப்புறம் நான் சவுதி அரேபியா கொடுக்குற ரிப்போர்ட்டை தான் வேர்ல்டு ரெக்கார்டாக வைப்பாங்க, யார் பார்த்தாங்கங்கிறது இருக்கும். சரி, இது ஆய்வு கூடங்களை ஒத்துக்கும். அதனால நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இதை நம்மளே ஆய்வு ஊடகங்களுக்கு தெரியப்படுத்துகிறோம். தெரியப்படுத்தினா அவங்கள்ட்ட பதில் வந்து வாய்ப்பு இருக்கா வாய்ப்பு இல்லையான்னு வரும். அந்த கிளிப்பிங்கை உங்களுக்கு போடுறோம். அவங்களுக்கு லெட்டர் அனுப்பியிருக்கோம்ல மெயில், அதை வந்து போடுறோம். இன்ஷால்லா அதை பாருங்கள். அபுதாபியில் இருக்கிற இன்டர்நேஷ்னல் அஸ்ட்ரானமிக்கல் சென்டர், அதாவது விண்வெளி ஆராய்ச்சி மையம் அப்படிங்கிற ஒரு மையம் இருக்கிறது. அதில் வந்து new world record for lunar crescent சைட்டிங்னு சொல்லிட்டு பை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கண்டுபிடிச்சவங்க லாஸ்ட்டாக பார்த்தவங்களோட பேர் பெற்றிருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக அமாவாசை பிறந்ததுலேருந்து குறைஞ்சது பிறையை பார்க்கறதுக்கு எவ்வளோ நேரம் இருக்கும், பதினோரு மணி நேரம் நாற்பத்தி ரெண்டு நிமிஷம் தான். இதுதான் வேர்ல்டுலேயே ரெக்கார்டு. இதுக்கு முன்னாடி யாருமே பார்க்கல அப்படிங்கிறது தான். இப்போ இதை பார்த்தீங்கன்னா வந்து அவங்க கொடுத்துருப்பாங்க, அதாவது மூணு செட் நேரம் கொடுத்துட்டு என்ன செஞ்சிருப்பாங்க, அதுக்கப்புறம் வந்து எப்போ பிற பிறந்திருக்குது குறைஞ்சபட்சம் இதான் வேர்ல்டு ரெக்கார்டு. செப்டம்பர் பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து என்ன செஞ்சிருக்காங்க, ரெண்டாயிரத்தி ரெண்டில் வந்து பார்த்துருக்காங்க. அப்போ இதுதான் வேர்ல்டு ரெக்கார்டு. இப்போ வந்து இது இந்த சென்டர் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அபுதாபியில் தான் இந்த சென்டர் வந்து இருக்குது. இங்கே பாருங்கள், இதான் அட்ரஸ்ஸு, அது வந்து இந்த இருக்குது, இவங்க தான் போட்டிருக்குது.
அப்படிங்கிறப்ப வந்து இதை வந்து நம்ம நோட் பண்ணிக்கணும். நாசா வெப்சைட்டில் வந்து சப்மிட் கொஸ்டின் ஃபார் நாசான்னு இருக்குது. அதில் வந்து என்ன செஞ்சிருக்கோம், நம்மளுடைய நேமை கொடுத்துட்டு நம்மளுடைய இமெயில் அட்ரஸ் கொடுத்துட்டு நம்ம என்ன செஞ்சோம், கொஸ்டின் பண்ணோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் வேர்ல்டு ரெக்கார்டு வந்து பதினொன்று மணி நேரம் நாற்பத்தி ரெண்டு நிமிஷத்தெல்லாம் பண்ணியிருக்காங்க. ஆனால் சவுதியில் என்ன இருக்காங்க, ஆறு மணி நேரம் பதினோரு நிமிஷம் ரியாத்து கணக்குப்படி, ஜித்தா கணக்குப்படி ஆறு மணி நேரம் நாற்பத்தி நாலு நிமிஷம் அப்படி வரும். இப்படி வந்து இந்த சாதனையை வந்து நீங்கள் ஒத்துக்கொள்வீங்களா, புதிய சாதனை பண்ணியிருக்கிறாங்க ஒத்துக்கொள்வீங்களான்னு சொல்லிட்டு கேட்டிருக்கிறோம். சவுதி உண்மையிலே பார்த்துருந்தாங்கன்னா அது வந்து என்ன செய்வாங்க, நாசாவே அது ஒரு புதிய சாதனைன்னு சொல்லிட்டு வேர்ல்டு நியூ ரெக்கார்ட் சொல்லியிருக்கோம். பாருங்க, நம்ம வந்து அந்த கொஸ்டினை வந்து சப்மிட் பண்ணியிருக்கிறோம். இன்ஷால்லா வந்து ஆன்சர் வந்து இப்போ நாசா வந்து தெளிவுபடுத்தணும், அதான் அப்படிங்கிறது தான். ஏன்னா இது வெறும் வாய்ப்பே இல்லாத விஷயம். இன்ஷால்லா அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்ப்போம். பாருங்க, ரிக்வஸ்ட் போயிடுச்சு, சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துருச்சு இல்லையா? சரி, சவுதி அரேபியா செய்த உலக சாதனையை வந்து நம்ம அமைச்சிருக்கோம், முறையாக மெயில் அமைச்சிருக்கோம். இந்த பாருங்க, சென்ட் மெயில் இருக்குது, இதான் நம்ம அமைச்ச மெயில். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன தலைப்பு கொடுத்து அமைச்சிருக்கோம், regarding new world record of Saudi Arabia அப்படிங்கிற மாதிரி நாசா சைட்டுக்கு அமைச்சிருக்கோம். அப்போ வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஃப்ரம் அட்ரஸை பாருங்கள், நாசாவுடைய டூ அட்ரஸ் பாருங்கள், இதான் நாசாவுடைய டூ அட்ரஸ் கரெக்டாக அமைச்சிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து ரொம்ப யங் கிரசன்ட், ரொம்ப இளமையான கிரசண்ட்டை வந்து சவுதி அரேபியா வந்து ரியாத் டைம் படி ஆறு பதினொன்றுக்கு, அதாவது ஜித்தா டைம் படி ஆறு நாற்பத்தி நாலுக்கு பார்த்துருக்காங்க. இந்த உலக சாதனையை நீங்கள் வந்து ஒப்புக்கொள்றீங்களான்னு சொல்லிட்டு நாசாட்ட கேட்டிருக்கோம். இன்ஷா அல்லாஹ் நாசா என்ன பதில் சொல்லி பார்ப்போம். நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பார்த்துருக்கிறது படி இன்ஷா அல்லாஹ் டெலஸ்கோப் வழியாக, டெலஸ்கோப் வழியாட்டி பார்க்கறது முதல்ல நபி வழியா இல்லையாங்கிறது தனி ஒரு விவாதம், அது சம்பந்தப்பட்ட விஷயம். அது வந்து நபி வழியா இல்லையாங்கிறது பின்னாடி நம்ம சொல்லுவோம். இது டெலஸ்கோப் வழியாட்டி பார்த்தா கூட வாய்ப்பே இல்லாத ஒரு விஷயம். அதனால தான் என்ன செய்கிறோம், அப்படி ஒரு சாதனையை புரிந்திருக்கிறதா. இப்போ சில நான் அரபு நாடுகள் பார்த்துருக்கல, அதாவது பத்தாம் தேதி இரு மூணு இருபத்தி நாலு மகரிப் நேரத்தில் பிறை பார்த்த நாடுகளில் ஏதாவது ஒரு நாடாவது ஆதாரங்களை தர வேண்டியது கடமை. அதனை விண்வெளி ஆய்வுக்கூடங்கள் ஒப்புக்கொள்ள வேண்டும். ஒருவேளை அப்படி ஆதாரம் தரவில்லை என்றால் ஏதோ குழப்பம் அரபு நாடுகளில் நடக்கிறது. அதே மாதிரி பார்த்தா என்ன ஆகுது, என்னத்துக்கு இந்த மாதிரிலாம் பண்ணணும்னு அவசியம் இல்லைல்ல. அதனால ஒன்று நிஜமாக இருந்தால் ஆதாரங்கள் வேணால் டெலஸ்கோப்ஸ்லாம் வச்சு நிறையா பார்க்குறாங்க, ரெக்கார்டிங்லாம் பண்ணுறாங்க. அப்போ வந்து அந்த ஆதாரத்தை சப்மிட் பண்ணணும். ஏன்னா இது உலக சாதனை பண்ண, ஏன்னா ரொம்ப அரிதாக வாய்ப்பே இல்லாத ஒரு விஷயம் அப்படிங்கிறப்ப அதனால வந்து அப்படி வந்து அதில் வந்து ஏதாவது தப்பு செஞ்சு இல்லை மறைக்கிறார்கள் என்றால் என்ன, அது வந்து கண்டிப்பாக என்ன செய்யும், அது வந்து மிகப்பெரிய வழிகேட்டுக்கு வழிவகுத்துரும். ஏன் அப்படின்னா ரொம்ப இது வந்து அரிதாக இருக்கிற விஷயம். இதெல்லாம் போய் டகால்னு வந்து இதை வந்து எங்கள் எங்கள் ஊரில் தெரிஞ்சுன்னு சும்மா சொல்லிட்டு சொல்லிட்டு போக முடியாது. ஆதாரங்களை கண்டிப்பாக சப்மிட் பண்ணணும் தான். அப்படி சப்மிட் பண்ணலன்னா ஏன் இந்த மாதிரி போய் நடக்காததை வந்து நடந்ததாக சொல்லுகிறீர்கள் அப்படிங்கிறது வரும். இதனால் இதில் இருக்கிற உண்மைத்தன்மையை அல்லாஹ் தான் அறிந்தவன். ஏன்னா எல்லாருமே இதை வந்து உலக நாடுகள் எல்லாமே பார்க்குது, பார்த்துட்டு இதில் யாரும் பெருசாக கருத்து சொன்ன மாதிரியே தெரியல. அப்போ வந்து கருத்து சொல்லாமல் ஏன் இப்படி இருக்கிறீங்க இது வந்து ஒரு சின்ன தப்பு செய்கிறப்ப அதை வந்து சுற்றி இருக்கிற நாடுகள் கண்காணிக்கிறது நம்ம கருத்து சொன்னாதான் கண்காணிக்குங்கிறப்ப அந்த உண்மைத்தன்மையை வந்து என்ன செய்யணும், நிலைநாட்டப்பட்டுக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறது தான். அதனால உண்மையிலேயே அதை அந்த நேரத்தில் வந்து தெரியாதுன்னு நம்ம சுத்தமாக சொல்லிட முடியாது. ஒன்று அல்லாஹ் வந்து நாலு நாள் தெரியும் தான், அது வந்து அப்படி நாடி தெரிஞ்சிச்சா அப்படின்னா ஆதாரத்தை சப்மிட் பண்ணுங்க, எல்லா நாடும் ஒத்துக்கொள்ள வைங்க அப்படிங்கிறது தான் இதில் இருக்கிற உண்மையை வந்து அல்லாவே நன்கறிந்தவன், குழப்பங்களிலிருந்து அல்லாஹ் நம்மளை பாதுகாப்பான அப்படிங்கிற துவாவை செய்து என்ன செய்கிறோம், இந்த தலைப்பை வந்து நிறைவு செய்கிறோம். மேலும் வந்து ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல இருக்கிறோம். முக்கியமாக சில வீடியோக்களை பற்றி நம்ம பேசுகிறோம். இதில் இறுதி நாட்களின் பத்து பெரும் அடையாளங்கள் சம்பந்தமாக நம்ம வீடியோ போட்டு வரோம். ஏன் போட்டுட்டு வரோம்னா, முதல் அடையாளமே துவங்கிடுச்சுங்கிற மாதிரி இருக்குது. நம்ம எல்லாருமே சுற்றி இருக்கிற எல்லா ஜமாத்துகளும் நம்ம பேசாமல் இருக்கிறோம். நம்ம எந்த ஒரு அந்த ஒரு பயம் இல்லாமல் முதல் அடையாளம் துவங்கிடுச்சுங்கிறத வந்து நெருக்கமாக இப்படி இருந்துட்டு அந்த அளவுக்கு நிகழ்ந்துடுச்சுங்கிற மாதிரி ஓரளவுக்கு இது வந்து என்ன இருக்குது, அந்த கணக்கு வழக்குகள்லாம் இது வந்து முதல் அடையாளம் நிகழ்ந்துருச்சுங்கிற மாதிரி தான் இருக்கிறது. அந்த அடிப்படையில் நம்ம ஜமாத் சார்பாக நிகழ்ந்துருச்சுங்கிற மாதிரி அளவுக்கு தான் என்ன செஞ்சிருக்கோம், சொல்லியிருக்கிறோம். அப்படிங்கிறப்ப அது வந்து அதை பற்றின விழிப்புணர்வு இல்லாமல் இருக்கிறனால நினச்சிருக்கோம். இதை சம்மந்தப்பட்ட முதல் அடையாளம் வந்து ஏமன் நாட்டில் தான் துவங்கும். அது வந்து ஏமன் நாட்டில் இப்போ ஹமாஸுக்கும் ஹமாஸ் ஏமன்லாம் சேர்ந்து யூதர்களுக்கு எதிராக போராடி கொண்டிருக்கு இல்லையா, அதனால் ஏமனில் வந்து அந்த நிகழ்வு ஏற்பட்டுருச்சு. அதுதான் அந்த முதல் அடையாளம் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்கோம். இது முதல், அது வந்து அது சம்மந்தப்பட்ட இது முதல் வீடியோ. அப்புறம் வந்து இது வந்து ரெண்டாவது பாட்டு, இது ரெண்டு இது ரெண்டாவது முதல் அடையாளம் சம்மந்தப்பட்ட ரெண்டாவது பாகம் இது. ஸோ இந்த ரெண்டு பாகம் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் என்ன செய்யுங்க, அப்புறம் காலங்கள் சம்மந்தப்பட்டது. ஏன் அப்படின்னா நம்ம நெருக்கத்தில் இருக்கும் இந்த முதல் அடையாளம் நெருங்கிடுச்சுங்கிறது எந்த ஒரு கணக்கு இருக்கும் இல்லையா, அப்போ வந்து ஹதீஸ்களை வச்சு ஒரு கணக்கு தொகுத்து வச்சிருக்கிறோம். அப்போ வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மெஹதி அலைஹிஸ்ஸலாம் இன்னும் எவ்வளோ நாளில் வருவாங்க, ஈசா அலைஹிஸ்ஸலாம் இன்னும் எவ்வளோ நாளில் வருவாங்க அப்படிங்கிற மாதிரி தகவல் என்ன இருக்குது, நம்ம அந்த ஹதீஸ்களை ஆய்வு செய்யும் போது கிடைக்கிது. அந்த கணக்கு வழக்குகளை வச்சு தான் முதல் அடையாளமாக ஏற்பட்டிருக்கும் அப்படிங்கிற மாதிரி நிச்சயமாக ஏற்பட்டிருக்கும். ரெண்டாவது அடையாளம் வர்றப்ப கண்டுபிடிச்சிடலாம். இருந்தாலும் முன்கூட்டியே முதல் அடையாளத்தில் நம்ம உஷாராக இருந்தால் தான் பாதுகாப்பு, உயிருக்கு சம்பந்தப்பட்ட உயிர்கள் உடைமைகள் சம்பந்தப்பட்ட பாதுகாப்பெல்லாம் ஏற்பாடு செய்ய முடியும். திடீரென்று எந்த ஒரு ஏற்பாடும் செய்ய முடியாது. அதனால் உஷாராக இருக்கணுங்கிறதுக்கு தான் இந்த இந்த மாதிரி வீடியோக்கள்லாம் நமக்கு பயனளிக்கும் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ அந்த காலங்கள் சம்பந்தப்பட்ட ஒரு முக்கியமாக ரெண்டு வீடியோ இருக்குது. இது முதல் வீடியோ, இதை பாருங்க. அதுக்கப்புறம் பார்த்தா இது ரெண்டாவது வீடியோ. இந்த ரெண்டாவது வீடியோவில் கணக்கு வந்து தெளிவாக நிறைய விஷயம் சொல்லியிருப்போம் அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தா முதல் அடையாளத்தை பற்றி சொல்லிட்டோம் இல்லையா. முதல் அடையாளத்துக்கு அப்புறம் ரெண்டாவது அடையாளம் இருக்கு இல்லையா, அது கிழக்கில் ஒரு பூகம்பம் அப்படிங்கிற மாதிரி அது சம்பந்தப்பட்ட யூப்ரடீஸ் நதியில் தங்கமான்னு சொல்லிட்டு இதான் நம்ம வந்து இந்த வீடியோவுக்கு க முன்னால் போட்டு இது கடைசி வீடியோ இது. இதையும் பாருங்க இன்ஷால்லா, பார்த்துட்டு மெயினாக பாருங்க. இது சம்மந்தப்பட்டதெல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம் லிங்க், அதை பாருங்க. அதை வந்து லிங்க் எடுத்து பார்க்க தெரியாதவங்க, டிஸ்கிரிப்ஷனில் பார்க்க தெரியாதவங்களுக்கு என்ன செய்யணும், நீங்கள் யூடியூப்ல போய் வீடியோ சர்ச் பண்ணுவீங்களா, அந்த சர்ச் பார்ல போய் இந்த அதில்னு பேர் அடிங்க, இல்லை நீதம்னு பேர் அடிங்க. இந்த மாதிரி அடித்தா நம்மளுடைய சேனல் வரும். அந்த சேனலுக்குள்ளே போய் வீடியோ டேப்ல போய் நீங்கள் என்ன செய்யலாம், நம்ம வீடியோஸை பார்த்துக்கொள்ளலாம். அதே மாதிரி இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு இதில் இருக்கிறதெல்லாம் உண்மைத்தன்மை இருக்குது அப்படின்னு தெரிஞ்சால் இன்ஷால்லா என்ன செய்யும், உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இது சம்பந்தமாக விழிப்புணர்வுக்காக ஃபார்வர்ட் பண்ணுங்க. அதே மாதிரி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் என்ன செய்யும், அடுத்தடுத்த வீடியோக்கள் நாங்கள் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் அப்படிங்கிறத சொல்லி நம்மளுடைய இந்த உரையை நிறைவு செய்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.